Hello viewers, Baakiyalakshmi new promo. Radhika வந்து இனி நம்ம பாக்கியோட லைஃப்ல இருக்கிறது சரிப்பட்டு வராது. ஏன்னா இதே ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம விட்டு கொடுத்துருப்போமா? விட்டு கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் பாக்கியை எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்மளுக்காக செஞ்சுருக்காங்க. ஆனால் இனிமேலும் நம்ம அவங்க கூட இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டாம், அவங்க விட்டு போகிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ராதிகா முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ராதிகா கோவிலுக்கு போயிட்டு பாக்கியாவுக்கு கால் பண்ணி வர சொல்லுவாங்க. உடனே என்ன விஷயம் ராதிகா, எதுக்காக இங்கே வர சொன்னீங்க? கொஞ்சம் பேசணும். எதுவாக இருந்தாலும் வீட்டில் பேசியிருக்கலாம் இல்லையா? வீட்டில் பேச வேண்டிய விஷயமா இருந்தால் நான் பேசியிருக்க மாட்டேனா பாக்கியா? வீட்டில் பேச முடியலன்னு தான் இங்கே வர சொன்னேன். என்ன சொல்கிறீங்க ராதிகான்னு வாங்க. ஆமாம், இனி வந்து நான் கோபி கிட்ட ஒன்று சேர்ந்து வாழ்றதா இல்லை. நீங்கள் கோபியை வந்து எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஒன்று சேர்ந்து வாழ்ந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழுங்கன்னு வாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. ராதிகா என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமாம், ஏன்னா நான் கோபி கூட வாழ்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒவ்வொரு டைமும் கோபியோட அம்மா பேசும்போது எனக்கு அந்த அளவுக்கு கவலையாக இருக்குது. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோன்ட்டு தோன்ற அளவுக்கு தான் இருக்குது. அதனால இனிமேலும் வந்து எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம், தயவு செஞ்சு கோபி கூட நீங்களே வாழுங்க பாக்கியான்றாங்க. இனி நான் உங்களோட லைஃப்ல இனி இன்வால்வ் ஆக மாட்டேன், கோபி விட்டுட்டு போயிடுறேன், நீங்கள் கோபி கூட சந்தோஷமா இருங்கன்ட்டு ராதிகா சொல்கிறாங்க. போதும் நிப்பாட்டுங்க ராதிகா, நீங்களே விட்டுட்டு போனாலே அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஒரு எண்ணத்தில் நான் இல்லை சரிங்களா? விருப்பப்பட்ட கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் ஏன் பிரிறீங்க? அத்தை ஆயிரம் விஷயம் சொன்னாலுமே அதை மனசில் போட்டுக்காதீங்க. ஏன்னா கோபி உங்களுடைய ஹஸ்பண்ட், நீங்கள் அவர் கூட தான் வாழணும்னு பாக்கியா ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சு.